நாம் கஷ்ட காலங்களில் தான் தெய்வத்தை அணுகுவோம். கோவிலுக்கு போகிறதே பெருமைக்குரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைப்போம். கஷ்ட காலங்களில் நிறைய வேண்டுதல் இருக்கும். ஏதாவது ஒரு பிரார்த்தனையாவது தெய்வம் கேட்டு நமக்கு இறங்கிறாதா அப்படிங்கிற ஒரு ஆசை. மகா பெரியவாளை பார்த்ததே இல்லை. ஒரு ஃபேமிலி ஊட்டியில் இருக்காங்க. அந்த பக்தி ஆத்மார்த்தமானது. அந்த சமயம் தெரிஞ்சு அந்த பக்கத்து வீட்டுக்கார ஃபேமிலியில் இருக்கிற ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, பழங்கள், காய்கறிகள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் நாம் படைப்போம், அதை பெரியவா ஏற்றுக்குவா. அவங்களுடைய சொல்ல தட்ட முடியாமல் அந்த லட்டு இருந்த ஒரு பாத்திரத்தை நினச்சி பிரார்த்தனை வச்சுட்டு இருக்க அந்த பக்தருக்கு இப்படி அருள் பாலித்தார். இந்த நூறு ரூபாயினாலேயோ அல்லது நீங்கள் பண்ணுற அன்னதானத்தினாலேயோ தெய்வத்துக்கு எந்த பெரிய விஷயமும் நடந்துட போகிறதில்லை.
நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். மகா பெரியவா கிட்ட நிரம்ப பக்தி உடைய ஒரு அன்பர். பெரியவாளை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சேவிச்சு பெரியவா கிட்ட கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு போற பழக்கம் உடையவர். அவருக்கு ஃபினான்சியலாக பயங்கரமான கஷ்டம். அவருடைய பணம் எல்லாம் விரயமாயிடுத்து. அவருக்கு சரியான வேலை இல்லை, நிறைய பண கஷ்டம் அவருக்கு. அவர் காதுல கடுக்கன் போட்டிருப்பார். கடைசியில் அந்த கடுக்கனை கூட வைக்கிற மாதிரியான ஒரு நிலைமை. அப்போ அவர் வந்து ஒரு பிரார்த்தனை வச்சுக்கிறார் பெரியவா கிட்ட. என்னன்னா, பெரியவா, நான் இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன், உங்களை வந்து பார்க்க கூட எனக்கு பைசா கிடையாது, இந்த கடுக்கனை கூட நான் இப்போ விற்க வேண்டிய நிலைமையா இருக்கு, தயவு செஞ்சு இந்த நிலைமையை மாற்றி தந்தா இந்த கடுக்கனை உங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அவர் வேண்டின்றார். அந்த பிரார்த்தனை அன்னைக்கான கஷ்டத்துக்கானது அப்படிங்கிறது தான். நம்ம அந்த கஷ்ட காலத்தில் இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நாம் இப்படி ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னு வேண்டிப்போம். ஆனால் அதை நல்ல நிலைமையில் இருக்கிறப்ப அதை பற்றி துளி கூட யோசிக்கவே மாட்டோம். இப்படி ஒரு பிரார்த்தனை வச்சிருந்தார்.
அவருக்கு அவர் பண்ண ஜாப்ல இருந்து அவரை வந்து வெளியே போக சொல்லிட்டாங்க. அதனாலேயே அந்த ஜாப் இல்லாதனால அவருக்கு பண கஷ்டம் வந்துடுது. ஒரு ஒரு வாரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வெளியேற்றின அதே கம்பெனி அவர் மறுபடியும் கூப்பிட்டு, புதுசாக வந்தவங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் சரியாக புரியலை, அதனால் நீங்கள் மறுபடியும் வந்திருந்து ஒர்க் பண்ணணும், அவங்களுக்கும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப கேட்டுக்கிட்டாங்க. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தோடனே இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதாவது நாம் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் நம்மளை கம்பெனியில் வச்சுக்காம வெளியே அனுப்பின ஒருத்தர் நம்மளை வந்து கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது பெரியவானுடைய அனுக்கிரகம் தான் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுது. இது நடந்து முடிஞ்சு ஒரு ஒரு வருட காலம் ஆயிடுத்து. பெரியவாளை போய் பார்க்க போறார், வரார். ஆனால் அந்த கடுக்கன் அப்படிங்கிற விஷயம் மறந்து போயிடுத்து அவருக்கு. ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அவர் காதுல ஒரு வலி வருது. அந்த வலிக்காக ஹாஸ்பிட்டல் போயிட்டு டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்தா டாக்டர் வந்து உள்ளே ஏதாவது, அதாவது காது உள்ளே ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கலாம், அதை ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறம் சப்போஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சில விஷயங்களை சொல்கிறார். அதுக்கான ஒரு நாளும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த டைமில் டாக்டர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் ஆப்ரேஷனுக்கு வரச்ச கடுக்கனை கழட்டி வச்சுட்டு வந்துருங்கோ அப்படின்னு சொல்கிறார். அப்படி டாக்டர் சொன்ன உடனே தான் இந்த அன்பருக்கு தோணுது, நாம் ஒரு கஷ்ட காலத்தில் பெரியவா கிட்ட இதை கொடுக்கறதா வேண்டின்றோமே, கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசு வேதனைப்படுது. மறந்துட்டார். அடுத்த நாள் ஆப்ரேஷன் பண்ணுறத நிப்பாட்டி வச்சுட்டு நேராக காஞ்சிபுரம் வந்தார். பெரியவா கிட்ட அந்த கடுக்கனை கலட்டி பெரியவா கிட்ட இந்த விஷயங்கள்லாம் சொல்லி சமர்ப்பிக்கிறார். பெரியவா புன்முறுவலோட அதை அங்கே வைக்க சொன்னார். ஏன் அப்படின்னா, அன்னைக்கு காலம்பர வேத பாடசாலையிலிருந்து ஒரு பத்து பதினைந்து குழந்தைங்க வேதம் ஓதுறதுக்காக மடத்துக்கு வந்திருந்தாங்க. அதுல ஒரு சின்ன பையன் அழகா அந்த மந்திரங்களை அவ்வளவு ஸ்பஷ்டமா உச்சரித்து பெரியவா பார்க்குறச்ச பெரியவாளுக்கு ஒரு ஆனந்தமயமான ஒரு சந்தோஷம் கொடுக்குற மாதிரியான வேதம் படித்தான் அந்த பையன். அதை பெரியவா பார்த்துட்டே இருந்தார். பக்கத்தில் இருக்கிற அணுக்கு தொண்டரை அந்த பையனை அழைச்சிட்டு வர சொன்னார். அந்த பையன் வந்து நின்னான். அப்போ பெரியவா அந்த பையன்கிட்ட சொல்றார், எல்லாரும் காதுல கடுக்கன் போட்டிருக்கா, நீ மட்டும் வேப்பங்குச்சி சொருகியிருக்கேன்னு உன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுச்சு இல்லையா, இந்தா உனக்காகத்தான் இவர் தரார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடுக்கனை எடுத்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்துட்டார். இது மாதிரி தான் நம்மளுடைய பிரார்த்தனை அல்லது தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டுறப்ப நாம் செய்யக்கூடிய ஏதாவது ஒரு விஷயங்கள் இன்னொருத்தருக்கு போய் சேர வேண்டியதாக இருக்கும். அதனால் நாம் என்ன வேண்டுறோமோ நம்மளுடைய பிரார்த்தனை நிறைவேறிச்சினாலும் சரி நிறைவேறாட்டியும் சரி நாம் வேண்டதை பண்ணிடணும். அதுதான் நம்மளுடைய பிரார்த்தனைக்கான முழு பலனையும் நமக்கு கொடுக்கும். மகா பெரியவா இது மாதிரி நிறைய தருணங்கள்ல அன்பர்களும் பக்தர்களும் கொண்டு வந்து கொடுக்குற விஷயங்களுக்கு சரியான ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவள்கிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் போய் சேரும்படி பண்ணிடுவார். அப்போ கொடுக்கறவங்களுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். மகா பெரியவானுடைய அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.